அகமுடைய சொந்தங்களுக்கும் தமிழ் சாதி பந்துக்களுக்கும் வணக்கம். பொன்கர் ரஜினிகாந்த் அகமுடையார், அகில இந்திய அகமுடையார் மகாசபையுடைய நிறுவன தலைவர். இந்த காணொளி முழுக்க முழுக்க அகமுடைய சமுதாயத்திற்கும் அகமுடைய சமுதாயம் சார்ந்த சங்கங்களுக்குமான ஒரு பதிவு. இன்றைக்கு அகமுடைய சமுதாயத்தில் ஒற்றுமை அப்படிங்கிற விஷயம் நல்லா இருக்கு. ஆனால் புரிதல் தான் இல்லாமல் இருக்குது. ஏன் எப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய சங்கங்கள் இன்றைக்கி அகமுடைய சமுதாயம் சார்ந்து நிறையா வந்துருச்சு. முதல்ல பார்த்தீங்கன்னாக்க, அதாவது அங்கங்கே சங்கங்கள் இருந்தாங்க. குரு பூஜைக்கு நேரம் மட்டும் அவங்க வெளியில் வந்தாங்க. அப்புறம் அகில இந்திய மகாசபை, அப்புறம் அண்ணே CV Senthilkumar அவங்களுடைய டாஸ் அது, அப்புறம் தம்பி பாலமுருகன், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகிற மாதிரி ஒரு மாநில அளவில் ஒரு அமைப்பை உருவாக்கி அண்ணே CV Senthilkumar பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாநில மாநாடு ரெண்டு மாநாடு நடத்தினார். நான் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மிகப்பெரிய அகமுடைய சமுதாயத்தை வரலாற்றில் முதல் முறையாக சென்னையில் ஒரு 15,000 பேர் தட்டி ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணி அகமுடைய சமுதாயத்துக்கான தேவைகளை கேட்டோம். இது எல்லாம் வெற்றி அடைஞ்சிச்சா அப்படின்னு கேட்டோம்னாக்கா, அகமுடைய சமுதாயத்தை ஒன்றிணைக்கிற அந்த பணியில் அகமுடையார் அப்படின்ட்டு அந்த முக்குளங்கிற அந்த ஒரு மாயை வலையிலேருந்து அப்புறம் துளுவ வேளாளர், முதலியார் அப்படி இப்படிங்கிற பட்டங்கள்லேருந்து வெளியில் வந்துட்டேமே ஒழிய என்ன செய்யலை, என்ன கம்ப்ளீட்டாக ஒரு கூட்டாக ஒரு தலைமை கீழே இருக்கணும்னாக்கா அது இல்லாமல் ஒரு சூழ்நிலை ஆகிப்போச்சு. இந்த விஷயத்தில் தான் என்ன சொல்கிறேன்னாக்கா, அகமுடைய சமுதாயங்களில் ஒற்றுமையாக இருக்கும். இன்றைக்கி ஒரு அகமுடைய சமுதாயத்தில் ஒரு இடத்துல ஒரு பிரச்சனைனாக்கா உடனே குரல் கொடுக்குங்கிற அந்த உணர்வு எல்லாட்டையும் வந்துருச்சு. ஆனால் அந்த உணர்வு சரியான புரிதல் இல்லாமல் தோல்வி அடைஞ்சிருது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா 2019 நம்ம மீனாட்சி அம்மன் கோவிலில் ஆறாம் நாள் மண்டகப்படி, அதாவது சித்திரை திருவிழாவில் ஆறாம் நாள் மண்டகப்படி பார்த்தீங்கன்னாக்கா சேர்வைகாரன் மண்டகப்படின்பாங்க. அந்த சேர்வைகாரன் மண்டகப்படி வந்து அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாருக்கும் தெரியும். அவங்களுடைய வாரிசுதாரர்களுக்கு, மருதுபாண்டியோட வாரிசுதாரர்களுக்கு அந்த மண்டகப்படி எப்போ பார்த்தீங்கன்னாக்கா பரிவட்டம் கட்டி மரியாதை கொடுப்பாங்க. அந்த 2019 பார்த்தீங்கன்னாக்கா சிவகங்கை சமாஸ்தானத்தை சேர்ந்தவங்க அவங்கள ஒரு பெரிய பிரச்சனை பண்ணி அவமரியாதை பண்ணிட்டாங்க. அதுக்கடுத்து தம்பி மருதராஜான்னு சொல்லிட்டு அவர் மதுரையில் இந்த விஷயத்தை எடுத்து ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுறார். அவர் ஆர்ப்பாட்டம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா எல்லா சங்கத்திட்டையும் சொல்லணும்னு நினைக்கிறாரு. பட் அது சரியாக சொல்ல முடியலையா, இல்லை அவர் சொன்ன விஷயத்தை பிற சங்கங்கள் ஏற்றுக்கலையான்னு தெரில. ஒரு ஒரு தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய ஒரு சமுதாயமான இந்த அகமுடைய சமுதாயம் அந்த அகமுடைய சமுதாயத்தை, ஒட்டுமொத்த அகமுடைய சமுதாயத்தை அவமானப்படுத்தக்கூடிய ஒரு செயல் அது. அந்த செயலுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவர் முன்னெடுக்கிறாரு. அவர் பின்னாடி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 50 பேர் நின்று ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. அந்த 50 பேர் நின்று ஆர்ப்பாட்டம் பண்ணுறதாங்க. இதை தமிழகத்தில் இருக்கிற எல்லா அகமுடைய சங்கங்களும் இவர் பண்ணுறது சரி, இது அந்த இடத்துல நம்ம அகமுடைய சமுதாயத்தை, ஒட்டுமொத்த அகமுடைய சமுதாயத்துக்கு நடந்த ஒரு அவமரியாதை நினச்சி எல்லாரும் களத்தில் இறங்கி போராடி இருக்கணும். அப்படி போராடாததுனால தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா அந்த சிவகங்கை சமாதானத்தில் தொடர்ந்து அகமுடைய மருதுபாண்டியுடைய வரலாறை மறைக்கக்கூடிய அந்த பணியை, வேலையை சிறப்பாக பண்ணி சிறப்பாக போயிருக்காங்க. காரணம் அவங்களும் ஒற்றுமையாக இருக்காங்க. அப்போ இந்த இடத்துல நம்ம என்ன பார்க்கணும்னாக்கா, ராபர்ட் கிளைவ் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம இந்தியாவுக்குள்ளே போகிற இடத்துக்கு வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா, போகிற இடத்துங்கிறத விட அவன் ஒரு எப்படி சொல்கிறது, first corporate company of India, East Indies company. அவன் உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா அவன் கூட 100 100 சிப்பாய்கள் தான் வர்றாங்க. அப்போ அவன் போகிற இடத்துக்கு போகும்போது ஜஹாங்கீர் அவர்கள் தான் அந்த இதில் ஃபஸ்ட்டு அவன் போர் பண்ணுறான். லட்சக்கணக்கான மக்கள் சாலைன்னு சொல்ல முடியாது, அவங்க நடந்து போகும்போது ரெண்டு பக்கம் ரெண்டு லட்சக்கணக்கான இந்திய மக்கள் சொல்ல முடியாது, பாரத தேசத்து மக்கள் பார்த்துட்ருக்காங்க. அப்போ அந்த ராபர்ட் கிளைவ் அவர் சொல்கிறான் அந்த அவனுடைய குறிப்பேட்டில், இந்த லட்சக்கணக்கான பேர் கையில் கல் எடுத்து அடித்தாங்கன்னா கூட நாங்கள் எல்லாம் செத்து போயிருப்போம். ஒரு அச்சத்தோட பயத்தோடு தான் நான் உள்ளே நுழைஞ்சேன். நான் ஐயோ இவங்கெல்லாம் ஒரு கல்லை விட்டு அடித்தாங்கன்னா கூட நம்ம எல்லோரும் 100 பேர் செத்து சின்னவனாக போயிடும். ஆனால் யாருமே எந்த எதிர்ப்புமே காட்டலை. அந்த ஒரு விஷயத்தில் நாங்கள் ஜெயிச்சோன்னா அதே மாதிரி தான் இன்றைக்கி அகமுடைய சமுதாயத்தில் இன்றைக்கி தம்பி மருதுராஜா அன்றைக்கி போராடினார்ல, லட்சக்கணக்கான அகமுடைய பார்த்துக்கிட்டே இருந்துட்டோம். அதை என்னையும் சேர்த்தே சொல்லலாம். தவறுகளை தவறுன்னு திருத்திக்கிறது தான் மனுஷனாக இருக்கணும். அதை பற்றி என்ன சொன்ன சரின்னு வாதாடக்கூடாது. இனி வருங்காலங்களில் அந்த மாதிரி தவறு இந்த அகமுடைய சமுதாயத்தில் நடக்கக்கூடாது. அன்னைக்கு மருதுராஜாவோட ஒட்டுமொத்த அகமுடைய சமுதாயம் நின்றுச்சுனாங்க இன்றைக்கி இந்த இந்து அறநிலையத்துறை இன்றைக்கி அந்த சிவகங்கை சமாசாரத்தை சப்போர்ட் பண்ணிக்கிட்டு அகமுடையரை அவமரியாதையான விஷயத்தை பண்ணியிருக்காது. நாளைக்கு கூட பார்த்தீங்கன்னாக்கா 17/4/2024 மருதுபாண்டியருக்கான அந்த மரியாதையை அந்த இந்து அறநிலையத்துறையும் சரி அந்த சேர்வையாளர் மண்டபப்படியில் கொடுக்கப்பட வேண்டும். அங்கே இருக்கக்கூடிய மருதுபாண்டியோட பேரை கூட எடுத்துட்டாங்கன்னா எவ்வளோ வஞ்சத்தோடு இருக்காங்க பாருங்கள். இவங்கெல்லாம் தமிழனா எனக்கு சந்தேகமாக இருக்குது. தமிழர்களுக்கு அந்த மாதிரி தவறான எண்ணங்கள் இருக்காது. விருந்தவங்களும் சரி நன்றியும் மறக்க மாட்டாங்க. இப்படி நன்றி மறக்கக்கூடிய செயலை செஞ்சால் நான் தமிழனாக இருக்க மாட்டான், தமிழ் சமூகத்தில் பிறந்தவனாக இருக்க மாட்டான் அப்படிங்கிற சொல்லி இதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா, ரஜினிகாந்த் அகமுடைய அடிக்கடி பார்த்தீங்கன்னாக்கா அகமுடைய சமுதாயத்துக்கு எம்பிசி வேணும் எம்பிசி வேணும்னு கேட்குறாரு. அதில் ஒரு சிலர் ஃபேஸ்புக்கில் அண்ணே எம்பிசி வேணாம்னே நம்ம தனியிட ஒதுக்கணும்னு கேட்குறாங்க. இதில் நல்லா புரிஞ்சுக்கிறணும், ஒரு மிகப்பெரிய சமுதாயம் நம்ம அகமுடைய சமுதாயம். இந்த மிகப்பெரிய இந்த சமுதாயம் பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய அளவில் இருந்தாலுமே அன்றைய காலத்தில் மிகப்பெரிய வசதி பயிர்ந்த சமூகமாக இந்த அகமுடைய சமுதாயம் இருந்துச்சு. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த சமூகம் பார்த்தீங்கன்னாக்கா கல்வியிலையும் சரி பொருளாதாரத்திலையும் சரி ரொம்ப பின்தங்கி கிடக்கு. இதை சரி செய்யணும்னாக்க நமக்கு ஒரே ஒரு வாய்ப்பு எம்பிசியாக இந்த அரசாங்கம் அறிவிக்கணும். அதில் இவர் ஏன் எம்பிசி அறிவிக்க சொல்கிறாரு, எங்களுக்கு அசிங்கம்னு பேசுறீங்கல்ல, அதுக்கான விளக்கமான பதிவாக இந்த பதிவை நான் காட்டுறேன். 41 சாதிகள் மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலில், அது எம்பிசியில் இருக்காங்க. 137 சாதி பிற்படுத்தப்பட்ட பட்டியலில் இருக்காங்க. இதில் ஒரு சில விஷயங்கள் நம்ம ஏற்றுக்கிறதா வேணும். பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் இருக்கக்கூடிய ஒரு சில குறிப்பிட்ட சில சாதிகள் பார்த்தீங்கன்னாக்கா அறிவு சார்ந்தும் சரி போட்டிகளில் நம்மளை ஜெயிக்கக்கூடிய இடத்துல தான் இருக்காங்க. அதில் 137 பேரில் போட்டி போட்டு நம்ம முன்னாடி வரணும். அதுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப கம்மியான இடம் தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு போலீஸ்க்கு செலெக்ஷனுக்கு போகிறோம், அதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா 5 சென்டிமீட்டர் கம்மியாக இருந்தாலும் என்ன செய்யலாம், எம்பிசியாக இருந்தால் வாய்ப்பு கிடைக்கும். நமக்கு 5 சென்டிமீட்டர் மேலே இருந்தாலுமே வாய்ப்பு கம்மியாக கிடைக்குது. 190 மார்க் எடுத்தாலும் நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. இதே எம்பிசி இருந்தால் 45 மார்க் எடுத்தாலும் போயிடலாம். அப்போ நம்மளால் 41 சாதிகளோட சேர்ந்து போராடி போட்டி போட்டு ஜெயிக்கிறது ஈஸியாக, 137 சாதிகளோட போட்டி போட்டு ஜெயிக்கிறது ஈஸியானாக்கா 41 சாதிகளை போட்டி போட்டு போகிறது தான் ஈஸி. இன்னும் ஒன்று, எம்பிசியை அறிவிக்குங்கிறது இந்த தமிழ்நாடு அரசில் பெண்டிங்லேயே இருந்துகிட்டு இருக்கு. அகமுடைய சமுதாயத்துக்கு ப்ரப்பஸில் இருக்குது. அதை நம்ம தான் போராடி போய் கேட்டு வாங்கணும். இந்த போராட்டத்துக்கு முதல்ல முன்னெடுங்க. அதை விட்டு என்ன செய்யணுனாக்கா தனியிட ஒதுக்கீடு, தனியிட ஒதுக்கீடுனா உண்மையிலே சொல்லப்போனாக்கா தனியிட ஒதுக்கீடுக்கு சட்ட ரீதியாக சில விஷயங்கள் இருக்குது. இந்திய அரசியல் சாசன சட்டம் சரத்து நம்பர் 5 பார்த்தீங்கன்னாக்க ஒரு மாநிலத்தின் ஒரு மாகாணத்தினுடைய சிறுபான்மை சாதிக்கு தான் என்ன செய்வாங்கன்னாக்கா அந்த தனியிட ஒதுக்கீடுங்கிறது உண்டு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்ம பெரும்பான்மையான ஒரு சமூகமாக இருந்துக்கிட்டு எனக்கு தனியிட ஒதுக்கீடு கொடுத்து தனியிட ஒதுக்கீடு கொடுக்குறது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கோர்ட்டு கேஸுன்னு போனோம்னா கண்டிப்பாக அடிபட்டு போயிடும். அப்போ நம்ம போராடி ஒரு விஷயத்தை வாங்கினோம்னா அது ஜென்ரேஷன் வைஸாக என்ன செஞ்சுட்டு இருக்கணும், கண்டினியூ ஆகணும். அப்படின்னால எம்பிசி அப்படிங்கிற ஒரு விஷயம் அவங்களுடைய சமுதாயத்துக்கு தேவை. இன்றைக்கி நிறைய பேர் பார்த்தீங்கன்னாங்க செலவேணும் செலவேணும் செலவேணுங்கிறீங்க. என்னை நீங்கள் திட்டினா கூட அதை பற்றி நான் தப்பாக எடுக்கலை, கேர் பண்ணல. அது உங்களுடைய அறியாமை. செலை வைக்கணும் செலை வைக்கணுங்கிறத மீறி ஒவ்வொரு அகமுடைய வீட்டில் நிம்மதியாக உழ வைக்கணுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்போ உழ வைக்கணும்னா என்ன வேணும்? ஒன்று நல்ல கல்வி நம்ம கிடச்சிருக்கணும். அந்த கல்வி கிடச்ச அந்த கல்விக்கான நல்ல வேலை வாய்ப்பு கிடச்சி பொருளாதாரத்தை நம்ம முன்னேறி இருக்கணும். இந்த பொருளாதாரத்தை நம்ம முன்னேறி இருந்தோம்னா என்ன செய்யலாம்? நம்மளே வீட்டுக்கு வீடு செலவைக்கலாங்கய்யா. முதல்ல நம்ம எல்லாரும் கல்வியிலையும் பொருளாதாரத்தையும் முன்னேறதுக்கான வழியை பாருங்கள். இன்றைக்கி முன்னேறி அத்தனை சமுதாயம் பார்த்தீங்கன்னாக்கா ஒற்றுமையாக இருந்திருக்கான், பொருளாதாரத்தை முன்னேறி இருக்கான். அந்த வேலையை நம்ம பார்க்கணும். அந்த வேலையை பார்த்தோன்னா கண்டிப்பாக நம்ம எல்லார் வீட்லேயும் செலவைக்கலாம், எல்லா தெருலையும் செலவைக்கலாம் அப்படின்னு சொல்லி கூடி தொழில் செய்த கூடி தொழில் செய்யாத குலம் கெடும், தலைமைக்கு கட்டுப்படாத இனம் கெடும் அப்படிங்கிறது முன்னோருடைய வாக்கு. அப்படின்னால நிறையா சங்கங்கள் இருக்கீங்க. அந்த சங்கங்கள்லாம் முதல்ல அகமுடைன்னு நினைங்க. ஒருத்தர் பேர் வாங்கிட்டாரா, ஐயோ பேர் வாங்கிட்டாருன்னு போறாமப்படாதீங்க. யாரோ என் ஜாதிக்காரன் தானே, நம்ம சொந்தக்காரன் தானே. ஆனால் அகமுடையனாக ஒற்றுமையாக இரு, அகமுடையனாக ஒற்றுமையாக இரு. வாழ்க மருதுபுகழ், வளர்க அகமுடைய சமுதாய ஒற்றுமை.